POTHIGAIMALAR Web-TVக்காக செய்திகள் வாசிப்பது விழுப்புரத்திலிருந்து பொன்னுசாமி. திண்டிவனம் நகராட்சியில் இளநிலை உதவியாளராக பணியாற்றி வரும் ரோசனை பகுதியைச் சார்ந்த பட்டியலின முனியப்பன் என்பவரை காலில் விழுந்து மன்னிப்பு கேட்கும் வீடியோ சமூக வலைதளத்தில் வைரலாகி வரும் முழு வீடியோவை இங்கே இப்போது நீங்கள் பார்க்கலாம்.
நான் கேட்கக்கூடாதா இங்க? நான் ஏன் கேட்கக்கூடாது?
ஒண்ணுதான் நான் என்ன
கமிஷன் வந்து ஆஃபீஸ் போகணும் அது போகணும்னு சொன்னாங்க. சார் நீங்க சொன்னாங்க, முதல் கேட்கணும்னு சொன்னாங்க. சார் நீங்கள் கம்முன்னு நான் ஒரு வாரம் நான் பார்த்துக்கலாம்னு சொன்னேன். அதுக்கு நான் சொன்னேன், ஏன் நான் கேட்கணும் மேடம், கம்முன்னு கேட்குறேன், நீங்கள் கேட்குறீங்க நான் சொன்னேன், திருப்பி நான் கேட்டேன்.
நான் கமிஷனர் ஃபைலை கேட்டுட்டு ரெண்டு செக்ஷன் போயிட்டாரு. கமிஷனர் உன்னை திட்டிட்டு இருக்காருன்னா அதனாலதான் நான் வந்து சார் நீங்க செக்ஷன் நீங்க எது போங்க கேட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப மகா என்ன மகா கூப்பிட்டு தேவை இருக்கேன் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இது 21 22 போய் மகா தெரியுமா? நீங்க போய் கம்முன்னு உட்காருங்க. ஃபர்ஸ்ட் வச்சு அப்ப கமிஷனர் கருத்து எது பேசுறது அந்த கம்முன்னு உட்காந்துட்டேன். எதுவுமே பேசலாம், சும்மா வந்திருக்கோமா. எப்ப நான் உனக்கு என்ன கேட்டேன், மகாவை தானே கூப்பிட்டு சொன்னாங்க, தப்பா போச்சு, நீங்க என்ன உட்காருங்க. நான் கேட்டது நீங்க பொறுத்து நிக்கிறேன், உங்களுக்கு சம்மந்தம் இருக்குதா, நீங்க ஏன் கேட்கறீங்கன்னு கேட்கறேன். இது என்ன இது? அவர் எனக்கு தெரிஞ்சவரை அதை என்ன சொல்றாரு, நான் உங்களுக்கு கேட்கறேன். நீ தான் செக்ஷன் இருக்கு, அந்த செக்ஷன் நீ தான் இருக்கு, உன்னை கேட்கணும் வேற யாரும் கேட்கறாங்க? நீங்க ஏன் கேட்கறதுன்னா நான் கேட்கறது இதுதான் இது நான் கேட்க வரப்ப இந்த ரெண்டே வார்த்தை தான். நீங்க கேட்கலையா இல்லையா?
பதில் சொல்ல முடியுப்பா? நீ ஒரு தடவை வேணாம், நிறைய தடவை உனக்கு தனியா கொடுக்க முடியல.
அவங்க ஏன் தேர்ந்தா நான் சொன்னாங்க வந்து அவர் எது போய் தேடினாரு?
உனக்கு கோவம் அதிகமா வருது, வார்த்தையே அதிகமா வருது.
நான் என்ன பண்ணேன், வேற என்ன வார்த்தை கேட்டேனா, வேற என்ன கேட்டேனா?
நான் உனக்கு நல்ல கோவம் ஒன்னே இருக்கும், எழுதி இருக்கும்.
மகா எங்க கூப்பிட்டு தேவைதானே, இதுல என்ன தப்பு இருக்கு சார் நீங்க சொல்லுங்க. இந்த ஒரே ஒரு வார்த்தை தான் சொன்னேன். உங்க பேர் போய் கம்மு போய் உட்காருனா
ஒரு பொம்பளை சொல்றீங்க.
எல்லாருமே எல்லாம் தெரிஞ்சுறாரு, எல்லாருக்கும் எல்லாம் தெரியும் செய்யும். மகா கூப்பிட்டு போய் என்ன தப்பா போயிடுச்சு?
நான் பாண்டி கல்யாணத்துக்கு போனேன், எல்லாம் கிளம்பிட்டே இருக்காங்க.
நான் கேட்கறதா எதுக்கு நான் கேட்கக்கூடாது? ஒரு கவுன்சிலருக்கு என்னையே நான் கேட்கக்கூடாது போது அப்படி என்ன இது?
கமிஷனர் ரிட்டைர்மெண்ட் கமிஷனே திட்டிருக்காரு. என்ன இதெல்லாம் பண்றது? அவர் கமிஷனே சொல்ல கொடுப்பாரு, போதும் ஒழுங்கா இருப்பாரு. நீ உனக்கு காசு இருப்பீங்களா?
அப்படிலாம்
அப்படி இல்லை, எல்லாரும் வார்த்தை பேசுற ஒரு பேர் என் பேசுற அம்மா நான் எப்படி தரேங்க அப்படின்னு சொல்றேன். நீங்க ஏன் கேட்கறாங்க? அந்த மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்டவங்க கேட்கறாங்க, யாரும் கேட்கறாங்க? இப்ப என்ன கூட ஒரு ஒருத்தர் சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. சரி, அந்த பையன் இருந்தா பாருங்க, முடிஞ்சு போச்சு. பேச பேருக்காங்க, இதெல்லாம் எனக்கு டைம் கொடுங்க. ஏதோ அவங்க சொன்னாங்க, நம்ம பேசுறது வார்த்தை தான் இருக்குது.
நான் கேட்கக்கூடாதுன்னா எதுக்கு நான் கேட்கக்கூடாது? உங்களுக்கு சம்மந்தம் இருக்கா? நீங்க ஏன் கேட்கறீங்க?
நீ இதுக்கு முக்கியமான சீட்ல இருக்கிற அந்த சீட்ல வந்து எல்லாரும் கேட்க தான் செய்வாங்க. உனக்கு அந்த சீட்ல இருக்கிற பொறுமை இல்லை.
இந்த இடத்துல நான் செஞ்சு அவங்க பில்காக நிற்கிறாங்க. அவங்க போய் தான் கேட்க முடியும். வேற என்ன அவங்க கேட்க முடியும்? வேற என்ன கேட்க முடியும்?
நல்லா சார்.
சார் அப்படின்னு சொன்னாங்க சார், அதை ஃபாலோ பண்ணிக்கிறேன். இந்த ஒரு முறை ரெஸ்ட் கொடுங்க, அது ஒரு பார்த்துக்கிறேன். சார்ஜஸ் போட சொல்லியிருக்காரு சார் கமிஷனரு. அதை அவர் இது பண்ணியிருக்காரு, ஃபாலோ பண்ணிக்கிறேன். அதை ஃபாலோ பண்ண பிறகு அதுக்கு ரிப்ளை கொடுப்பாருங்க. அதை வச்சு நம்ம இது பண்ணிக்கலாம்.
எவ்வளோ கேட்டுட்டே போறேன். அதை எழுதி கொடுத்தாதான்
ஒரு எஸ்எம் கேட்கலாம், விளக்கம் கேட்கலாம். இந்த மாதிரி வந்து கமிஷனர் நீங்க இது பண்ணுன்னு சொல்லிட்டு ஒரு விளக்கம் கேட்டு விளக்கம் கொடுத்துட்டு அது பதில் கொடுப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிறாங்க.
நிலுவைன்னா சொல்லிடுங்க.
அப்ப என்ன கேட்டது சார்?
அதுக்கும் பதில் சொன்ன பொறுமையில இல்லை, அது
இல்ல என்ன கேட்டது?
பாயிண்ட் சொல்லிடு.
பாயிண்ட் கேட்டுல பொறுமையில பேசுறத வந்து அது பாயிண்ட் கேட்டு
இப்ப நீங்க எதாவது ஃபைன் கேக்குறீங்க, நீங்க ஏன் கேக்குறீங்கன்னு கேட்டா உங்களுக்கு கோவமா வராதுங்களா?
கேட்கக்கூடாது.
அந்த பாயிண்ட் தானே சொல்றாரு. அந்த
அப்ப ரெடி பண்ணிட்டு ரெடி பண்ணுங்க.
நான் கேட்கிறேன், நீ என்ன முறைச்சு நிக்கிற. நீ முறைக்கிறதா வேற எங்கேயும் போய் என்கிட்ட முறைச்சு நிக்காத. நான் ஏன் முறைச்சேன்னு
ஏன் இது 2-3 பேர் இப்ப கம்ப்ளைண்ட் வந்து இது இவங்க மட்டும் இல்லை, 2-3 பேர் சொல்லுங்க.
எல்லாத்தையும் இறக்கி பார்த்தா நான் நீங்க வந்துடுவேன்.
நகராட்சி ஆணையர் அலுவலக அறையின் உள்ளே இளநிலை உதவியாளர் முனியப்பனை அழைத்து சுமார் 5 நிமிடத்திற்கு மேல் நிற்க வைத்து கேள்வி மேல் கேள்வி கேட்டு இறுதியில் காலில் விழ வைக்கும் அவல நிலை இங்கு பாருங்கள்.
நான் நான் எப்படி
நகராட்சி ஆணையர் அலுவலக அறையின் உள்ளே இளநிலை உதவியாளர் முனியப்பனை அழைத்து சுமார் 5 நிமிடத்திற்கு மேல் நிற்க வைத்து கேள்வி மேல் கேள்வி கேட்டு இறுதியில் காலில் விழ வைக்கும் அவல நிலை இங்கு பாருங்கள். நகராட்சி இதுதான் நாட்டின் ஜனநாயகமா என பட்டியலினத்தோர் மீது நடக்கும் தொடர் தாக்குதல் மக்கள் மத்தியில் கொதிப்பை ஏற்படுத்தி வருகிறது என்பது உண்மை. உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள POTHIGAIMALAR Web-TV தொடர்ந்து பாருங்கள். நன்றி, வணக்கம்.